காசாவை கைப்பற்றி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் அதிரடி அறிவிப்பு. டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் மந்தமான வாக்குப்பதிவு. பிற்பகல் மூன்று மணி நிலவரப்படி முப்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகள் பதிவானதாக தகவல். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. இதுவரை ஐம்பத்தி நான்கு விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தகவல். திருப்பரங்குன்றம் மலை கோவிலுக்கு சொந்தமானது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக அண்ணாமலை பேச்சு. விருதுநகர் மாவட்டம் சின்னவாடியூர் பகுதியில் அமைந்துள்ள வெடியாலையில் நிகழ்ந்த வெடிவிபத்தில் ஏழு பேர் படுகாயம். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டுமென அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் பற்றாக்குறை நிலவுவதாக புகார். மக்கள் நலனில் அரசு கவனம் செலுத்தவில்லை என டிடிவி தினகரன் சாடல். நாடு கடத்தப்பட்ட இருநூற்று ஐந்து இந்தியர்களை கைவிலங்கிட்டு அமெரிக்கா கொடுமைப்படுத்தியதாக காங்கிரஸ் குற்றச்சாட்டு. விழுப்புரம் மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக ஷேக் அப்துல் ரகுமான் இன்று பொறுப்பேற்பு. கள்ளச்சாராய விற்பனையை நிறுவனமயப்படுத்தியுள்ளதற்கு திமுக அரசு வெட்கப்பட வேண்டுமென எடப்பாடி பழனிசாமி சாடல்.